இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே ஆடிப்பெருக்கு விழாவிற்காக அமைக்கப்பட்ட தற்காலிக நடைபாதை பாலம் இடிந்து விழுந்ததில் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் அது தொடர்பான காட்சிகள் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், வணக்கம். இந்த காயமடைந்தவர்களின் நிலை தற்போது எப்படி இருக்கிறது? முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொடாஞ்சி கிராமத்தில் ஆண்டுதோறும் பாலாறு பகுதியில் ஆடிப்பெருக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வரும். இந்த ஆடிப்பெருக்கு விழாவை காண சுற்றுவட்டார கிராமங்கள் மற்றும் வெளி மாநிலங்கள் வெளி மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இந்த ஆடிப்பெருக்கு விழா திருவிழாவை காண ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தனர். பாலாறு பகுதியில் பாலமுருகன் கோயிலுக்கு அருகாமையில் உள்ள நடப்பாதை சிறிது பாலம் ஒன்று உள்ளது. அதில் ஒரே நேரத்தில் ஏராளமான பொதுமக்கள் கடந்து செல்ல முயன்ற போது திடீரென உடைந்து விழுந்ததில் பத்திற்கும் மேற்பட்டோர் காயம் ஏற்பட்டுள்ளனர். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த விபத்து தொடர்பாக அம்பலூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல்கட்ட விசாரணையில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன் முன்னதாக இந்த பாலம் கட்டப்பட்டதாகவும், பாலாற்றில் தண்ணீர் செல்வதும் பொழுது அதில் அரிப்பு ஏற்பட்டு பாலம் பலவீனமாக இருந்ததாகவும், அதனால் பாலம் உடைந்து விழுந்தது என போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த பாலம் உடைந்து விழுந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.
மகளிர் நல பிரிவு இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.